யார் குழந்தை? இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். யார் குழந்தை? யார் பிள்ளைகள்? அன்று கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இஸ்ராயல் மக்களை அவர் பிள்ளைகள், குழந்தைகள் என்று சொல்லுகிறார் ஒரு வகையில். ஏனென்றால் அந்த கனனேயா பெண்ணை கேட்கின்ற பொழுது பிள்ளைகளின் உணவை எடுத்து நாய்களுக்கு போடலாமா என்று சொல்லுகிறார். ஒரு வகையிலே தன்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இனமாகிய இஸ்ராயல் மக்களை பிள்ளைகளாக, குழந்தைகளாக கடவுள் பார்த்தார். ஆனால் இன்றைய யுகத்தில் இந்த புதிய ஏற்பாட்டின் காலத்தில் யார் குழந்தைகள் என்று சொன்னால், லூக்கா 2:52 வாசிப்பது போல ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வளர வளர ஞானத்திலும் அறிவிலும் சிறந்து கடவுளுக்கும் மனிதருக்கும் மேன்மேல உகந்தது போல நீங்கள் நானும் வளர வளர ஞானத்திலும் அறிவிலும் சிறந்து கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்த வாழ்க்கை வாழுகிற பிள்ளைகளாக இருந்தோம் என்று சொன்னால் நாம் பிள்ளைகள், நாம் குழந்தைகள். திருப்பாடல் 1:1 வாசிப்பது போல தீயோரின் அறிவுரைப்படி நடவாமல், பாவிகளின் வழியில் செல்லாமல், பரியாரல் கூட்டத்தில் அமராமல், அல்லும் பகலும் திருச்சட்டத்தில் இன்பம் காணுபவர்களாய் தியானித்து வாய்க்காலின் ஓரத்தில் நடப்பட்டு என்னென்ன இலைகள் உதிர்க்காமல் தக்க பருவத்தில் கனிதரும் மரத்துக்கு ஒப்பாய் இருக்கக்கூடியவர்களாய் இருந்தோம் என்று சொன்னால் நாம் பிள்ளைகள், நாம் குழந்தைகள். கடவுளால் திருமுழுக்கின் வழியாக அழைக்கப்பட்டு கடவுளால் அருள்பொழி அபிஷேகம் செய்யப்பட்டு அவர் தம் பணியை செய்ய கடவுளால் அனுப்பப்படுகிற சீடர்களாய் யார் இருக்கிறார்களோ அவர்கள் குழந்தைகள். எல்லாவற்றும் மேலாக யாக்கோபு 1:22 வாசிப்பது போல ஆண்டுடைய வார்த்தையை கேட்பதோடு மட்டும் நின்று விடாமல் அதன்படி நடப்பவர்களே குழந்தைகள். இப்படிப்பட்ட குழந்தைகளாக, பிள்ளைகளாக நாம் மாறுவோம், வாழுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.